அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் சனி பகவான் வக்கரம் இதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அது ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும் பொழுது வரை சனி பகவான் வக்கரமாகவே இருப்பார். இந்த முறை நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவான் வக்கரமாக இருக்கப் போகிறார். இந்த சனி பகவான் வக்கரமாகும் காலங்களில் ஏழு நாட்களுக்கு முன்பாகவே தனது பலனை கொடுக்க தொடங்கிவிடுவார். பொதுவாக ஜோதிடத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது லக்னத்திற்கு கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ சனி பகவான் இருப்பது மிகவும் சிறப்பான பலன்களை நிச்சயமாகவே தரும். குறிப்பாக வக்கரமாக இருக்கணும், இது மிக நல்ல பலனை தரும். இந்த சனி பகவான் வக்கரம் பெற்ற கிரகங்களாகிய சனி பகவானுடன் ராகு பகவான் சேர்ந்திருந்தால் பிரம்மாண்டமான யோகம், தொழிலில் வெற்றி நிச்சயமாகவே தருவார். இந்த சனி பகவான் வக்கரமாகும் பொழுது இதுவரை யார் யாருக்கெல்லாம் தொழிலில் வெற்றி பெற்றீர்களோ அவர்களுக்கும் சில தடைகள், அதாவது தாமதமாக பலன்களையும், இதுவரை யார் யாரெல்லாம் தொழிலில் தடை ஏற்பட்டிருந்ததோ இவர்களுக்கு வெற்றியும் நிச்சயமாகவே கிடைக்கும். பொதுவாக இந்த சனி வக்கர காலங்களில் முதலில் நூறு சதவீத நல்ல பலனை கொடுக்கக்கூடியதில் மீனராசி முதல் இடத்திலும், இந்த மீனராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது இவர்களுக்கு இதுவரை தூக்கம் இல்லாதவருக்கு நல்ல தூக்கமும், இவர்கள் அதிகமாக கடன் வாங்கியிருந்தால் கடனில் இருந்து விடுதலை பெறுவதற்கும் ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாகவே உண்டு. இந்த சனி வக்கர காலங்களில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு சகோதரருக்குள் பிரிவினை ஏற்பட்டிருந்தால் இவர்களுக்குள் ஒற்றுமை ஏற்படும். ஆனால் வாகன விபத்து ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இந்த சனி பகவான் வக்கரமாகும் காலங்களில் யார் யாரெல்லாம் சிம்ம ராசியில் பிறந்தார்களோ இவர்களுக்கு இதுவரை இருந்த தடைகள் விலகி திருமணமாகாமல் இருந்தால் திருமணமும், தொழிலில் தடை ஏற்பட்டிருந்தால் தடை நிவர்த்தியும் நிச்சயமாக விலகும். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர காலங்களில் இவர்களுக்கு முதலில் தொழிலாளர்களால் ஏற்பட்ட தடைகள் விலகி தொழிலில் வெற்றி, நோய் தாக்கத்தில் இருந்தால் நிரந்தர வெற்றி, பல முயற்சிகளில் வெற்றி நிச்சயமாகவே கிடைக்கும். அடுத்தது துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கரமாகும் பொழுது இவர்கள் தாயாருடன் ஒற்றுமை ஏற்படும், குழந்தைகளுடன் விட்டு கொடுத்தல் போகும் மனப்பான்மை நிச்சயமாகவே வைத்து கொள்ள வேண்டும். அப்போ இவர்களுக்கும் சனி பகவான் நல்ல பலனை கொடுப்ப தவறுவதில்லை. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இதுவரை தொழில் அமையாதவர்களுக்கு தொழிலில் வெற்றி, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை விலகவும், சொந்த வீடு வாகன யோகம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. பொதுவாக பனிரெண்டு ராசிக்காரர்களும் இந்த சனி பகவான் வக்கரமாகும் காலங்களில் இந்த நூற்றி முப்பத்தைந்து நாளும் நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை நாட்களிலோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாட்களிலோ அல்லது பூசம் அனுஷம் உத்தரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்களிலோ நீங்கள் தயிர் சாதம் தானம் தருவதும், உடல் ஊனமுற்ற நபர்களுக்கு நீங்கள் கால்களுக்கு செருப்புக்கள் வாங்கி தருவதும் உங்களுக்கு சனி பகவானால் நல்ல யோகம் நிச்சயமாக தரப்போகிறார். நம்ம வீடியோ முதல் முறையாக பார்க்குறவங்க இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.